திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், பாஜக என எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்காமல் குடிசையில் இருப்பவர்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டும் என்ற கலைஞரின் கனவு நனவாக்கப்பட்டு வருகின்றது. முகாமில் வாழும் அகதிகளுக்கு ஓட்டுரிமை இல்லை என்றாலும் ஓட்டு முக்கியம் அல்ல, தமிழரின் தொப்புள் கொடி உறவு முக்கியம். முனசந்தையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் முனசந்தையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். அதில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் பயனாளிகளுக்கு ஆணைகளை வழங்கினார். இதே போன்று இரண்டாயிரமாவது வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட அரசு வீடுகளில் சேதமடைந்த வீடுகளை சீரமைக்கவும் பயனாளிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான ஆணைகளையும் அமைச்சர் ரகுபதி வழங்கினார். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் மனுக்களை அளித்து பயன்பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மக்கள் அரசாங்கத்தை தேடி வர வேண்டாம், அரசு அலுவலர்களை நாடி வர வேண்டாம். முகாம்களில் மனு அளிக்கப்பட்டால் முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்றார். மக்களை தேடி பார்த்து அவர்களின் குறைகளை கேட்டு தேவைகளை உணர்ந்து தமிழக அரசு செய்து வருகின்றது. தமிழக அரசு வாக்கு வாங்கி தேடி என்றைக்குமே உதவி செய்வதில்லை, மக்களுக்காக உதவி செய்கின்றது. இலங்கையிலிருந்து வந்த வசித்து வரும் தமிழ் உறவுகளுக்கு தமிழக அரசு சார்பில் வீடு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. தாயகம் திரும்பி வருவோர் வருபவர்களின் நல்வாழ்வு திட்டமாக அவர்களுக்காக அற்புதமான திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அவர்களுக்கு ஓட்டுரிமை இல்லை என்றாலும் ஓட்டு முக்கியம் அல்ல, தமிழர்களின் தொப்புள் கொடி உறவு முக்கியம் என வாழ்ந்து கொண்டிருப்பவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அரிமளம் ஒன்றியத்தில் எங்கெல்லாம் குடிசைகள் உள்ளதோ அதை கணக்கெடுத்து திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், பாஜக என எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்காமல் குடிசையில் இருப்பவர்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டும். அதுதான் கலைஞரின் கனவு. அந்த கனவை முதல்வர் ஸ்டாலின் செயல்படுத்தி வருகின்றார் என பேசினார்.
முதலமைச்சருடைய விருப்பம். அதைத்தான் அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கிறார். ஏராளமான மக்கள் தங்களுடைய குறைகளை தெரிவிக்க இடமில்லாமல் இருக்கின்ற பொழுது அந்த குறைகளை கேட்பதற்காகவே மக்களுடன் முதல்வர் என்கின்ற அந்த திட்டத்தை தந்து அந்த திட்டத்தையும் துவக்கி வைத்து அதன் மூலம் மக்களுடைய குறைகளை கேட்கின்ற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அதுக்காக வேண்டி வந்து நடக்க முடியாத காரியங்களுக்கு செய்ய முடியாது. நீர்நிலைகளை நான் வீடு கட்டிட்டு குடியிருக்கிறேன், எனக்கு பட்டாதாங்கன்னு கேட்டால் தர முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் இருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு யார் யாரெல்லாம் தகுதியுள்ளவர்களோ அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு உதவி செய்கிற அரசாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு இருக்கிறது. நம்முடைய கடையக்குடி பகுதியில் ஏறக்குறைய ஐம்பத்தைந்து நரிக்குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு பட்டா தரப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இன்றைக்கு ரேஷன் அட்டை தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் குடியிருக்கிற வீடுகளெல்லாம் பழுதடைந்திருக்கின்ற காரணத்தை எடுத்து சொல்லி அவர்களுக்கெல்லாம் வீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதில் இன்றைக்கு இந்த இடத்தில் ஐந்து பேர்களுக்கு, நரிக்குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஐந்து பேருக்கு இங்கே இப்பொழுது கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திலே அவர்கள் பயனாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து ஒரு முகாமிலே முப்பத்தி மூன்று பேருக்கு தர இருக்கிறார்கள். அந்த முப்பத்தி எட்டு போச்சே, இன்னும் பதினேழு இருக்கே என்று சொன்னேன். உடனே நம்முடைய கூடுதல் ஆட்சியர் அந்த பதினேழு பேரையும் நாங்கள் எங்களுடைய சகோதரர்களாக கருதி அவர்களுக்கும் நாங்கள் இடம் தருவதற்கு, வீடு கட்டுவதற்கு உதவி செய்வோம் என்பதை சொல்லியிருக்கின்றார். எனவே தேடி பார்த்து, அவங்க யாரும் வந்து தேடி எங்களை வரல, நாங்கள் அவங்களை தேடி பார்த்து அவர்களுடைய குறைகளை கேட்டு அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து இன்றைக்கு இந்த அரசு தருகிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக இதை எடுத்துச் சொல்கின்றேன். ஏன்னா இத்தனை காலமாக நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அந்த நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இங்கே எங்களுக்கு பட்டா வேணும் பட்டா வேணும்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு காரணத்தால் அது தடைப்பட்டு போய்விடும். நாங்களும் பல முறை முயற்சி செய்திருக்கின்றோம். அது க கல்லாகுத்து புறம்போக்கு, அந்த புறம்போக்கு, இந்த புறம்போக்கு, மேய்ச்சல் தலை புறம்போக்கு என்றெல்லாம் சொல்லி ஏதோ காரணங்களால் தள்ளி போய் கடைசியில் இப்போ தான் அதுக்கெல்லாம் தீர்வு கண்டு அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடத்துல இப்பொழுது வீடு கட்டுவதற்கும் ஐம்பத்தைந்து பேருக்குமே உதவி செய்கின்ற அரசு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. நாங்கள் வாக்கு வங்கியை தேடி என்றைக்குமே உதவி செய்வதில்லை, மக்களுக்கு உதவி செய்கின்றவர்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று சொல்வோமேயானால், இங்கே நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய லேனா விளக்கில் இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து இங்கே வந்து வசித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிற முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இன்றைக்கு வெளிநாடுகளிலிருந்து வந்தாலும் கூட தாயகம் திரும்பியவர்களுடைய நல்வாழ்வு திட்டமாக அந்த திட்டத்தை தந்து அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, ஓட்டு எங்களுக்கு முக்கியமல்ல, என் தமிழனுடைய உறவு முக்கியம், தொப்புள் கொடி உறவு முக்கியம் என்று சொல்லி தமிழனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தமிழர் தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்ள முடியும். வேறு யாரா இருந்தாலும் இவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு நாங்கள் செய்ய மாட்டேன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் வாக்கு இல்லை என்று சொன்னாலும் அவர்களும் எங்களுடைய உறவுகள், அவர்களுக்கு செய்கிறோம் என்று சொல்லுகிற முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். எனவே எங்களுக்கு வாக்கு தேடி தேடி வந்துவிடும், அதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியிலே இங்கே இந்த முகாமிலே பதினேழு பேருக்கு கனவு, கலைஞருடைய கனவு இல்ல திட்டத்திலே அவர்களுக்கு இன்றைக்கு அவர்களுக்கு அதற்கான சான்றிதழ் தர இருக்கின்றது. அதை போல ஒரு பதினைந்து பேருக்கு வீடுகள் பழுது பார்ப்பதற்காக இன்றைக்கு பெரும்பழுது, சிறிய பழுது இவற்றை எல்லாம் பார்த்து ஓட்டு வீடு, சாய்தள கான்கிரீட் வீடு இவற்றுக்கெல்லாம் பழுது பார்ப்பதற்காக இன்றைக்கு அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படுகிற நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இன்னைக்கு என்னன்னா, நம்ம அரிமளம் ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் குடிசை இருக்கோ அதைத்தான் முதலில் நாங்கள் கணக்கெடுத்திருக்கிறோம். இது திமுகவை சேர்ந்தவரா, அண்ணா திமுகவை சேர்ந்தவரா, அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவரா, பாஜகவை சேர்ந்தவரா, எந்த கட்சியை சேர்ந்தவரெல்லாம் பார்க்கறது இல்லை. அது குடிசையிலே இருக்கின்றவனுக்கு வீடு கட்டி தர வேண்டும். அதுதான் தலைவர் கலைஞருடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுகிற தலைவர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். வீட்டை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணாத நேரத்திலே பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள் தமிழ்நாட்டினுடைய அடையாளங்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கருதியதாலே அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் பழுது பார்ப்பதற்காக நிதி உதவி செய்து இன்றைக்கு அது தமிழ்நாட்டினுடைய அடையாளங்களாக ஆக்கி காண்பித்திருக்கின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.